நான் MBA படிச்சிருக்கேன். UG Tiruvannamalai arts college, Shanmuga arts and science காலேஜில் படித்தேன். பிஜி வந்து பார்ட் டைமில் படித்தேன். அப்புறம் ஒரு 9 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு 1.5 இயர்ஸ் தான் எங்கள் சொந்த ஊருக்கே வந்துட்டேன். விவசாயம் தான் பார்க்குறேன். இப்போ பண்ணை வச்சுருக்கேன். பண்ணையில் நாட்டுக்கோழி, ஆடு, மாடு வச்சுருக்கேன். எல்லாம் நாட்டு மாடுங்க, நாட்டுக்கோழிங்க, ஆடு நம்ம நாட்டு ஆடுங்க தான் வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கம்பு, மக்காச்சோளம், கேவுரு, அரிசி இது எல்லாத்தையும் அரைச்சி அதுக்கு கொஞ்சம் கொடுத்துட்றது. ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் அதிகபட்சம் சாப்பிட்றது. ஒரு கோழி 100 கிராம் அளவுக்கு தான் சாப்பிடும். அதுக்கப்புறம் பிரதான பயிர்னு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் விவசாயம்னு பார்த்திங்கன்னா அந்த vetrilai கிழங்கு, வாழை, கரும்பு தான் போட்டுட்ருப்பாங்க. இப்போ வெத்தலையை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா புழுதி ஆக்கணும் சார். நல்லா ஓட்டி 10 சால் கிட்ட ஓட்டிடணும். மண்ணை நல்லா மாவாக்கணும் சார். நல்லா மாவாக்கும்போது பில்லு பொடி வராது. அதனால் நல்லா மாவாக்கிட்டு ஒரு 10 சால்னால் தொடர்ந்து ஓட்ட தேவையில்ல. ஒரு 2 சால் ஓட்டிட்டு ஒரு வாரம் போட்டு அப்புறம் ஒரு 3 சால் ஓட்டிட்டு அதுமாரி கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒரு வாரம் கழித்து இடைவெளி விட்டு விட்டு நல்லா மண்ணை பதப்படுத்தி ஓட்டிக்கணும் சார். ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கால் இந்த அவுத்தி கால் போகணுன்னா கால் இழுத்துக்கணும். நல்லா கால் இழுத்து ஒரு 2 அடி கேப்பில் கால் இழுத்துக்கணும். கால் இழுத்துட்டு அது விதை போடுவோம். அவுத்தி விதை, முருங்கை விதை கூட போட்டுட்டு ஒரு அடிக்கு ஒரு கேப்பில் போட்டுட்டு போவோம். முருங்கை வந்து கம்மியாக தான் போடுவோம். அவுத்தி தான் பெரும்பாலுமே போடுவோம். அது அவுத்தி போட்டு அது நல்லா கால் வளரும். ஒரு 45லேருந்து 60 நாள் வரலும் அது வளர்ந்துச்சுன்னா நல்லா வச்சு பச்சை கட்டிக்கும். பச்சை கட்டி வளர்ந்த உடனே அதுக்கப்புறம் தான் அந்த வெத்தலை கொடியை போடுவோம். வெத்தலை கொடியை போடும்போது எப்படி போடுவோம்னா ஒரு கை நல்லா பள்ளம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெத்தலை கொடியை போடுறது. அது அந்த வெத்தலை கொடி போடுற கணுவு பார்த்திங்கன்னா 3 அணு உள்ள கணுவு, 5 அணு உள்ள கணுவை கொண்டு வந்து குழி தோண்டி ஒரு அடிக்கு ஒரு போட்டு அந்த காலுக்கு நேராக, அவுத்தி காலுக்கு நேராக ஒரு ஒரு கொடி போட்டு விட்டே போட்டுட்ருப்போம். இதுமாரி போடும்போது பார்த்திங்கன்னா 30 நாளுக்கு மட்டும் தண்ணி வந்து கண்டினியூவாக கட்டிகிட்டே இருக்கணும். 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கட்டிகிட்டே இருக்கணும். அப்படி கட்டிட்டா 30 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது பச்சை பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேவைக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கலாம். காஞ்சதுன்னா கட்டிக்கலாம், ஒரு வாரம் கழித்து கூட கட்டிக்கலாம். அது கட்டும்போது நல்லா ஒரு 5 இலை வரணும்னா ஒரு 2 மாதம் ஆகும் சார். 5 இலை வர அது வந்து பார்த்திங்கன்னா 5 மார்க்குன்னு சொல்லுவாங்க சொல்கிறது. அதுக்கப்புறம் அந்த அவுத்தி காலுக்கு நேராக வந்து அதை வந்து ஏற்றி கட்டுவாங்க ஒரு ஒரு கொடியை. அது கட்டும்போது அந்த ஒரு 2 வெத்தலையை மட்டும் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டில் இருக்கிறத அது அந்த வெத்தலையை எடுத்து விற்பனைக்கு இப்போ பறிக்கிறாங்களோ அது மாதிரி ஆரம்பத்தில் உட்காந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டம் கட்டுவாங்க. 60 நாள் நல்லா கால் வளர்ந்தவொடனே 2 பக்கமும் இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி விட்டம் கட்டி விட்ருவாங்க. 2 பக்கமும் அணைச்சி கட்டிட்டு அதுக்கப்புறம் தழை அதிகமாக இருக்கும். அந்த தழையெல்லாம் வெட்டிட்டு நிழல் அதிகாத இருக்கிறத வெயில் வெத்தலை மேலே படணும்னு சொல்லிட்டு வெயில் அடிக்கணும்னு சொல்லிட்டு தலையை கட் பண்ணி விட்ருவோம்.
அதுக்கப்புறம் புண்ணாக்கு 45 நாள் கழிச்ச உடனே மல்லாட்டை புண்ணாக்கு ஊற்றி விடுவோம். இப்போ என்னோடய நிலத்தில் பார்த்தீங்கன்னா 50 சென்ட் போட்டிருக்கேன். 100 கிலோ புண்ணாக்கு மல்லாட்டை புண்ணாக்கு ஊற வச்சுக்கணும். அது தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சீரான இதில் ஊற்றிட்டே போக வேண்டியதுதான். எல்லா நிலத்துக்கும் ஊற்றி விட்டுன்னு போகணும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் இல்லை 45 நாள் கழித்து எருவை ரெண்டு பக்கமும் சென்டரில் போட்டு விட்டு போக வேண்டியதுதான். செயற்கை உரமே இந்த இதுக்கு தேவையில்லை. வெற்றிலையை பொறுத்தவரையிலும் செயற்கைன்ற பேச்சுக்கு இடமே தேவையில்லை. ஒரு சிலர் போடுவாங்க, இந்த ஃபேக்டம் பாக்ஸ் போடுவாங்க. மற்றபடி யாரும் இதுக்கு செயற்கை உரத்தை யூஸ் பண்ணுறதில்ல. எருவு தான் ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக எருவு தான் கொட்டி இது பண்ணுவாங்க. இந்த வெத்தலையை பொறுத்தவரையிலும் பூச்சி தாக்குதல்ன்ற இதுக்கு இடம் இல்லை. பூச்சி எப்பயாவது ரொம்ப ரேராக இந்த மாதிரி ஒரு சின்ன இது பூச்சி இது தாக்கும், அதுவும் சரியாயிடும். அதுவே அதுக்கு எந்த மருந்தும் அதுக்கு போடுறதில்ல. பூச்சி விரட்டுறதுன்னு இது வந்து ஸ்ப்ரேவும் எதுவும் பண்ணுறதில்ல. இந்த எருவை வந்து முதல்ல ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வருவோம். நான் என்கிட்டே மாடு கோழி ஆடு எல்லாம் இருக்கிறதால நான் இங்கேயே கொட்டி மக்க வச்சுருப்போம். அதில் நல்லா ஒரு 3 மாதத்துக்கு வந்து அந்த எருவை ஆறணும். நல்லா ஆறி திருப்பி 2 முறை 3 முறை கிளறி விடணும். கிளறி விடணும் அந்த ஆவியெல்லாம் ஃபுல்லாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த இதில் கொட்டணும் சார். எருவை வந்து 3 மிக்ஸ் பண்ணிக்கணும். கோழி எருவு வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். அதாவது மாட்டு எருவு ஒரு வண்டினா கோழி எருவு வந்து ஒரு 25 20 அண்ணன் கூடனாவே போதும் அதிகம் ஒரு வண்டிக்கு. ஆட்டு எருவும் காமனாக இருக்கலாம். மாட்டு எருவும் ஆட்டு எருவும் ஒரு வண்டி ஒரு வண்டினா இந்த கோழி எருவு மட்டும் ஒரு 20 அண்ணன் கூடனாவே போதும் அதிகம். ஏன்னா கோழி எருவு வந்து ரொம்ப ஹீட்டு பவர்ஃபுல்லானது, அது உரம் மாதிரியே அந்த கோழி எருவு. அதனால் அது கூட மிக்ஸ் பண்ணி மூணுத்தையும் கலந்து இந்த இதில் போடலாம் சார். இந்த எருவு போடும்போது அதேமாரி தொடர்ந்து அதே அளவு சம அளவு போட்டுக்கலாம். ஒரு வண்டி மாட்டு எருவு, ஒரு வண்டி ஆட்டு எருவு, ஒரு 20 அண்ணன் கூட மட்டும் கோழி எருவு கலந்து கண்டினியூவாக ஒரு 45 நாளுக்கு ஒரு முறை நம்ம எருவு போட்டுக்க வேண்டியதுதான். இதில் இந்த எருவு கொட்டும் போது ஒரு 10 நாள் கழித்து வெத்தலை உபரி நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா வெத்தலை பெருசாகவே இருக்கும், கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய வெத்தலையாக இருக்கும். கண்டினியூவாக அதுமாதிரி எருவு கொட்ட கொட்ட நல்லா ஊட்டமாகவும் இருக்கும். நல்லா வெத்தலை செயற்கை உரன்றது நமக்கு போடுறதில்ல. அதுக்கப்புறம் வெற்றிலை வந்துகிட்டே இருக்கும், கிள்ளிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த அளவுக்கு ஸ்டேஜுக்கு மேலே இந்த கொடி வளர்ந்த உடனே திருப்பி இந்த கொடியை தூக்கிட்டு வந்து இறக்கி கட்டுவாங்கன்னு பேர். இதுக்கு இறக்கி கட்டுறன்ற பேரில் கட்டி இறக்கி கட்டுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்ச நாள் ஆகும். அதை 20 நாளைக்கு ஒரு முறை கிள்ளிட்டே இருக்கலாம். வெத்தலையை இதை இப்போ கிள்ளிட்டே இருக்காங்க. அது மாதிரில கண்டினியூவாக 20 நாளுக்கு ஒரு முறை கிள்ளிட்டே இருக்கலாம். ஒரு கவுளின்றது 100 வெத்தலை, ஒரு முட்டின்றது 30 கவுளி, மொத்தம் 3000 வெத்தலை சார். இது மாதிரி 3000 வெத்தலையே ஒரு முட்டி கட்டி மண்டிக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு அனுப்பிச்சிடுவோம். தேவைக்கு மாதிரி பிரிப்போம். இப்போ ரேட்டு கம்மியாக போச்சுன்னா கம்மியாக பிரிப்போம், ரேட்டு அதிகமாக போக அதிகமாக பிரிச்சுட்டே போவோம். அதுவே கண்டினியூவாக பிரிச்சுட்டே போக வேண்டியது தான். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அந்த பக்கம் திருப்பியும் பறித்த இடத்துல வந்துடும். 20 நாள் கழித்து அதுக்கப்புறம் பறிச்சதில் திருப்பி பறிச்சுட்டு வருவோம். அதேமாதிரி இதுக்கு தண்ணி மட்டும் பாய்ச்சிட்டு இருந்தால் போதும் சார். அப்புறமா அந்த ஆக்கை வந்து கீழே உடையிறத இந்த மாதிரி உடஞ்சிருக்கிறத தூக்கி மேலே கட்டணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போயிட்டு ஒரு டைம் இறக்கி கீழே வச்சு கட்டிட்டா பயிர் நல்லா கிளைக்கும். இது மாதிரி ஃபுல்லாக திருப்பி நிறைய பயிராக உண்டாக்கும்னு சொல்கிறதாக இறக்கி வச்சு கட்டுவோம் சார். திருப்பி அந்த பயிர் வளர்ந்துட்டே தான் போகும். வளர்ந்துட்டே போகும். நல்லா ஹைட்டு வரலும் ஏற்றினா நிறைய வெத்தலை உண்டு உபரி ஆகும். கிள்ளிட்டே இருக்கலாம். இதை பொறுத்த வரலும் தண்ணி கட்டணும். இந்த ஆக்கை வந்து இது ஆக்கன்னு சொல்லுவோம், இதை கட்டுறத ஆக்கை கட்டிகிட்டே இருக்க வேண்டியது தான். இதனோட ரெகுலரான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பறிக்கிறதும் ஆக்கை கட்டுறது, தண்ணி பாசுறது, இதுதான் வேலைன்னு பார்த்திங்கன்னா.
எந்த வேலையும் இல்லை. ஏதாவது ஒரு சில கால் பட்டு போயிடுச்சுன்னா அந்த இடத்துல காலை இதான் இந்த மாதிரி சவுக்கு நீலகரி இதை கொண்டு வந்து நாங்கள் ஊனி வச்சுட்டு இருப்போம். தை மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா தை மாசி பங்குனி இந்த தமிழ் மாதங்களில் சித்திரை வரலும் நல்ல விலை போகும். போன வருஷம் ரேட்டு பார்த்திங்கன்னா அந்த தை மாதத்துலேருந்து 600 ரூபாயில் ஸ்டார்ட் ஆச்சு, 1200 ரூபா வரலும் நான் போச்சு. நல்ல வெத்தலைக்கு இது மாதிரி நல்ல வெத்தலையாக இருக்கணும். இது மாதிரி வெத்தலைலாம் வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் போகும் நல்ல வெத்தலை. மினிமம் சாதா நாரில் வந்து 400 ரூபாயிலேருந்து போகும்னு வச்சுக்கோங்க சார். 400 ரூபாயிலேருந்து போகும். மற்ற நாளில் அதான் அந்த 3 மாதத்தில் வந்து நல்லா ஹெவியான ரேட்டு போகும். 50 சென்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்துன்னா 80 முட்டிக்கு பறிக்கலாம் சார். 80 முட்டி, ஒரு முட்டின்றது 3000 வெத்தலை. அப்போ 80 முட்டிக்கு எவ்வளோன்னு கணக்கு பார்த்துக்கோங்க நீங்களே. இது அப்புறம் திருப்பி 20 நாள் கழித்து திருப்பி பறிக்கும். இந்த 80 முட்டின்றது 100 ஆகும், 70 ஆகும். பறி எப்படி வெத்தலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் இந்த வெத்தலைன்றது. 20 நாளுக்கு ஒரு டைம் அதை பறிச்சுட்டு இருக்க வேண்டியது. அது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பொறுத்து லாபம் வரும். இப்போ 80 முட்டினா சராசரி ஒரு முட்டி 300 ரூபாய், 8 24,000 ரூபாய்க்கு கிள்ளுவோம். ஆள் கூலி ஒரு முட்டி கிள்ளினாங்கன்னா அவங்களுக்கு 125 ரூபாய் கூலி கொடுத்துருவோம். நம்ம ஒரு வேளை சாப்பாடு போட்டு விட்ருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் வந்து 14,000 ரூபாய் செலவாயிடும். ஒரு 10,000 ரூபாய் வந்து 20 நாளைக்கு ஒரு முறை கிடைக்கும். இது நல்ல ரேட்டு போச்சுன்னா இன்னும் கூடுதலாக கிடைக்கும். அதாவது ஒரு பரியிலே 50,000 ரூபாய் கூட கிடைக்கும். அதாவது முட்டி 1000 ரூபாய் ரேஞ்சுக்கு போகும்போது நல்லா லாபமாக கிடைக்கும். லாபமான பயிர் தான் இது. செலவை பொறுத்தவரையிலும் கம்மி தான். தண்ணி பாசனம், எருவு கொட்டுறோம், பறிச்சா ஆளுக்கு கீழ்னா கூலி. அந்த கிடங்கு கட்டும் போது ஆரம்பித்து ஒரு ஸ்டேஜை விட்டுட்டுன்னா ஒரு 20 வருஷம் கூட இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். செலவு இல்லாமல் தண்ணி பாசுருவோம், உரத்தை போடுவோம். அதுக்கப்புறம் இந்த ஆக்க உடஞ்சுதான் கட்டிக்கும். வெத்தலை கிள்ளுனா தான் அவங்களுக்கு கூலி தரப்போகிறோம். அவங்களுக்கு ஒரு முட்டி கிள்ளுனா 125 ரூபாய் தனியாக கூலி கொடுத்துருவோம், சாப்பாடு போடுவோம். வெத்தலையை பறித்து இங்கே மண்டி பக்கத்தில் விளந்தையில் இருக்குது, விளந்தையில் எடுத்துகிட்டு போய் வச்சுருவோம். காலைல ஒரு 11 மணிக்கு எடுத்துகிட்டு போய் வைப்போம் அங்கே ஃபஸ்ட்டுல. அதுக்கப்புறம் ஆர்டர் இருந்துச்சுன்னா திருவண்ணாமலைக்கு, பெங்களூருக்கு டேரெக்டாக சில டைம்ஸ் இந்த தை மாசி பங்குனியில் பெங்களூர்லேருந்தே ஆள் வருவாங்க. கிடங்குக்கே சில டைம்ஸ் வந்து அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நல்ல ரேட் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டி 900 ரூபா 1000 ரூபா வரலும் போகும். 1200 ரூபா கூட சம்டைம்ஸ் போச்சு. 2 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா 2000 ரூபா போயிருக்கு. ஒரு அதாவது 3000 ரூபாயில் 2000 ரூபா போயிருக்கு. நல்ல ப்ராஃபிட் கிடச்சிது. இப்போ கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மி தான். இப்போ கிடங்குகள்லாம் அதிகமாக இருக்குது, எல்லாம் இந்த பயிரை தான் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் லாபம் கம்மின்னு தான் சொல்லலாம். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஒரு 400 ரூபா 450 ரூபா ரேஞ்சு போகுது. இது பிக்கப் அதாவது தொடர்ந்து இந்த விலை ஏற்றம் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த மாதத்தில் இருந்தால் இது நல்லா வெற்றிகரமான லாபகரமான பயிர் தான் இது. செலவு பொறுத்தவரையிலும் கம்மி தான் இந்த கட்டுறல கிடங்கு. அதாவது இப்போ கட்டுமான பணி எப்படின்னா இந்த காலை கட்டி விட்டம் கட்டி இறக்கி பயிரை வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கண்டினியூவாக வெத்தலை கிள்றது, இந்த ஆக்கை கட்ட வேண்டியது தான், தண்ணி பாசிக்க வேண்டியது.